எல்லோரும் நம்ம ஆர்கே ஜோக்கர் ஃபேமிலியை சும்மா இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு டெய்லியும் வந்துடும். போன எபிசோட் என்ன பார்த்தோம், ரெண்டு ப்ரொஃபஸர் ஹீரோவை தேடி வந்தாங்க, பார்த்தே தீருவோம்னு. அதோட போன எபிசோட் முடிஞ்சு. அதுலேருந்து நெக்ஸ்ட் எபிசோடு பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வாவோட மென்ஷன் தான் காட்டுறாங்க. பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தன்னு பார்த்துருக்கோம். ஓ இங்கே தான் இருக்குதா அது அப்படின்னு டக்குனு, ஓ இந்த மேன்ஷனில் தான் அந்த கிங் லெவல் ஸ்பிரிட் இருக்கா, அதோட அதை ஆன்டி மேஜிக் யூஸ் பண்ணுற ஸ்பிரிட்டா, எனக்கு அது நல்லா தெரியும், அந்த ஸ்பிரிட்டை பற்றி எனக்கு தெரியும். கருப்பு முடி, அதோட நெருப்பு சக்தி கொண்ட ஒரு ஸ்பிரிட்டு. அந்த ஸ்பிரிட்டு வந்து இந்த ஸ்பிரிட்டு தான் டிவைன் ரெலிமில் ஒரு பேரியராக இருந்துச்சு. ஆனால் இப்போ அங்கே நடந்த ஒரு பிரச்சனையினால் டிவைன் ரெலிமில் அவரோட ஆட்சி பறி போயிடுச்சு. அந்த ஸ்பிரிட் ஒரு ஸ்பிரிட் கிங்காக மாற வேண்டியது, அதெல்லாம் மாற முடியலை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன். ஏசா மென்ஷனில் இப்படிப்பட்ட ஸ்பிரிட் இருக்குன்னு தெரிஞ்சு அவங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். நான் கண்டிப்பாக இந்த ஸ்பிரிட்டை ஒண்டியும் இங்கேருந்து திருடி கொண்டு போய் போப்போட குடும்பத்தை கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக எனக்கு ஒரு பெரிய பதவி கொடுப்பாங்க. என்கிட்ட ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்குது, அதை பயன்படுத்தினா கோழி பவர்லாம் பயன்படுத்த முடியாது. அதை பயன்படுத்தி நான் என்ன செய்ய வேண்டியதோ அதை செஞ்சு முடிச்சிருவேன். அதை பயன்படுத்தினதுனால அந்த குழந்தையோட டிவைன் ப்ரொடெக்ஷன் உடஞ்சிரும். அது உடஞ்சதுக்கப்புறம் எலும்புக்கூடு ராஜாவோட மானா கண்டிப்பாக ஒரு நிலையாக இல்லாமல் அது கட்டுப்பாட்டை இழந்துரும். அந்த நேரத்தில் நான் அந்த ஸ்பிரிட்டை எப்படியாச்சும் என்னோடய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து நான் இங்கேருந்து கொண்டு போயே ஆகணும். இதை ஒன்று கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டா என்னால் நினைக்க முடியாத அளவுக்கு நான் பெரிய ஆளாக மாறிடுவேன் அப்படின்னு யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான் வாங்க, இதுதான் யங் மாஸ்டரோட அறையா? ஆமாம் ஆமாம், இதுதான் யங் மாஸ்டரோட அறை, வாங்க உள்ளே போகலாம். நம்ம ஒரு வழியாக யங் மாஸ்டர் ஐசக்கை பார்க்க வந்துட்டோம் அப்படின்னு ஐசக்கை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இருந்த ரெண்டு டீச்சரும் பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தா அந்த ஒருத்தன் வில்லத்தனமாக பிளான் பண்ணிட்டு இருந்தானே அவனும் பின்னாடி தான் நிற்கிறான். ஒரு வழியாக எவ்வளோ போராட்டத்துக்கப்புறம் யங் மாஸ்டர் ஐசக்கை பார்க்க வந்திருக்கோம். அது எனக்கு தெரியும், கொஞ்ச நேரம் இரு யங் மாஸ்டர், நாங்கள் கேள்விப்பட்ட உண்மையெல்லாம் அப்படின்னா உண்மையாக தான் இருக்கும் போல். ஏன்னா யங் மாஸ்டர் ஐசக் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இளமையாக இருந்தாரோ அதே மட்டும் என்ன அப்படியே இருக்கார், இதனால் நம்பவே முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இன்னும் திரும்பி பார்த்து நம்ம ஹீரோ ஒரு ஸ்மைல் பண்ணுறான். எல்லாரும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. ஐயோ என்னோட இதயம் என்னோட இதயமே உடஞ்சிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோ சொல்கிறான், என்னோட ரெக்வஸ்ட்டுக்காண்டி இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஐயோ எவ்வளோ க்யூட்டாக பேசுகிறாரு யங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க ரெண்டு பேரும். பின்னாடி ரெண்டு ஜீவன், வாங்க நம்ம இப்போயே அகாடமிக்கு போகலாம், வாங்க கிளம்புங்க, வாங்க நம்ம இப்போயே அகாடமிக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கூச்சிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டு இப்போ நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்கள் உடம்புல இருந்து எலும்புக்கூடு ராஜாவோட மானவை வெளில கொண்டு வரதுக்கு பரிசுத்த சக்தியை என்னோட நான் உடம்புல இருந்து நான் பயன்படுத்துகிறேன். என்னடா அது எதுவுமே நடக்கலை, இந்நேரம் எலும்புக்கூடு ராஜாவோட மானம் வெளில வந்து ஒரு ஆரவாரம் பண்ணியிருக்கும்னு நினச்சா இப்படி ரொம்ப அமைதியாக இருக்கே, எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் அவன். அடேய் உன் கை காலை வச்சு சும்மா இருக்க முடியாதடா, உன் பரிசுத்த சக்தி இங்கே யாரா வந்து காட்ட சொன்னது, இப்போ தான் நான் கட்டுப்படுத்தி வச்சுருக்கேன் அந்த மானாவெல்லாம் இங்கே வந்து காட்டிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருறா அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு கத்திக்கிட்டு இருக்கு.
எனக்கு நல்ல ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நான் கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டே ஆகணும். இந்த ஸ்பிரிட் இப்போ வெளில இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் அந்த ஸ்பிரிட்டை எப்படியாச்சும் என்னோடய கைக்குள்ளே கொண்டு வந்து ஆகணும். யங் மாஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போல், வேக்குது போல், நான் என்னோடய கர்ச்சிப் வச்சு உங்களை தொடச்சி விடவா அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிப் எடுத்துகிட்டு கிட்ட வரான். ஹீரோ நினைக்கிறேன், என்ன இது, இந்த ஸ்மெல் எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது அடே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னப்பா தம்பி, என்னை கொஞ்சம் மட்டும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மாட்டேன் தெரியுது, இந்த முட்டா பையன் என்ன செய்ய வந்திருக்கான், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஸ்பிரிட்டுக்கு ஏதோ ஆக ஆரம்பிக்குது. டக் கொக்கு கொக்குன்னு இரும ஆரம்பிக்குது அந்த ஸ்பிரிட்டு. இருமிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அதோட கண்ட்ரோலை இழந்து அதோட பவர் வெளில வர ஆரம்பிக்குது. என்னாச்சு ஸ்பிரிட்டுக்கு, என்னாச்சு இப்போ, அதோட கண்ட்ரோலை இழந்துடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், எலும்புடு ராஜாவோட மானவை அது பயன்படுத்துறதுனால அதோட கண்ட்ரோலை இழந்துட்டுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இதை எப்படியாச்சும் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எனக்கு நல்ல வாய்ப்பு, இப்போ அந்த ஸ்பிரிட்டை நான் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையும் உடைக்கிறான் அவன். இப்போ எனக்கு நல்ல வாய்ப்பு, இந்த மேஜிக் ஸ்பெல்லை பயன்படுத்தி நான் அந்த ஸ்பிரிட்டை என்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துடணும்னு ஒரு மேஜிக் ஸ்பெல்லை பயன்படுத்தி அட்டாக் பண்ணுறான். என்னாச்சு, அந்த ஸ்பிரிட்டுக்கு மேலே போய் அட்டாக் பண்ணுற மட்டும் இருக்குது. அட்டாக் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு அந்த அட்டாக் திரும்பி அவன் பக்கம் வருது. என்னாச்சு, எப்படி இந்த அட்டாக் என்ன பார்த்து வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவன் மேலே அட்டாக் லான்ச் ஆயிடுது. கருகி போய் கீழே விழுறான். ஹீரோ சொல்கிறான், என்னப்பா தம்பி இங்கே ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டியா, இப்படி நடந்திருக்கும்னு நீ நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நாள் இல்லைன்னா ஆள் என்ன விட்டுருன்னு நினச்சிங்களா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். யங் மாஸ்டர் யங் மாஸ்டர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒடியாராங்க. ஹீரோ நினைக்கிறான், இதுதான் எனக்கு சரியான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னோடய திறமையை நான் காட்டிடணும், அப்போ தான் என்னால் அகாடமிக்கு போக முடியும் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு ஏதோ ஒரு பவரை கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறான். ஹீரோ ஹீரோ உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணுற மட்டும் உட்காந்துட்டு எல்லா பவரையும் க கன்சியூம் பண்ணுறான். சொல்கிறாங்க, என்ன நடக்குது இங்கே, யங் மாஸ்டர் ஐசக் மொத்த பவரையும் கன்சியூம் பண்ணுறாரா, இந்த பேரழிவை அவர் தடுக்கிறாரா, யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தன்னைத்தானே அந்த பவர்லாம் உறிஞ்சிக்கிறாரா, அதுவும் மாணவ உறிஞ்சிறாரா அப்படின்னு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. நல்ல வேளை இந்த முட்டா இருந்ததுனால நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. உன்னை வச்சு நம்ம காரியத்தெல்லாம் சாதிச்சுக்கிட்டாச்சு, நம்மளோட பிளான் கச்சிதமாக முடிஞ்சிருச்சு. சரி உன்னோட வேலை முடிஞ்சிருச்சு போதும். ஹீரோ சொடக்கோணி தான் போடுறான். டக்குன்னு பார்த்தா அந்த மேஜிக்கெல்லாம் கேன்சல் ஆகிட்டு பழையபடி அந்த ஸ்பிரிட்டு நார்மலாக வந்துக்கிட்டு இருக்கு. ஏ என்னது இந்த ஸ்பிரிட் இப்போ தானே கண்ட்ரோல் இருந்துருந்துச்சு, அதுக்குள்ளேயும் எப்படி நார்மலாக மாறுது? ஓ அங்கே பாருங்கள், அது ஒரு ஹோலி பவர், அது ஒரு ஹோலி பவர், நல்லா பாருங்கள், ஹோலி பவரை பயன்படுத்துகிற ரிங் மாஸ்டர் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு அற்புதமான ஹோலி பவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த ஸ்பிரிட்டு கண்ணு முழிச்சு, என்னடா நடந்துச்சு திடீர்னு, என்னடா என்னோட கண்ட்ரோலே இழந்துட்டேன்னா எனக்கு ரொம்ப தலையை வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, கடவுளே இதனால் நம்பவே முடியலை, அவர் எலும்புக்கூடு ராஜாவோட மானாவை கட்டுப்படுத்தினாரா? கண்டிப்பாக இது கோஇன்சிடென்ஸ் கிடையாது, கண்டிப்பாக அவரால் எலும்புக்கூடு ராஜாவோட மானாவை கட்டுப்படுத்த முடியுதுன்னு அந்த லேடி ப்ரொஃபஸர் சொல்கிறாங்க. ஆமாம், துள்ளி குதிச்சிக்கிட்டு இருக்க அந்த கிங் லெவல் ஸ்பிரிட்டை கட்டுப்படுத்திட்டார் அவர், எவ்வளோ பயங்கரமான ஸ்பிரிட்டு, அந்த ஸ்பிரிட்டையே கட்டுப்படுத்திட்டார் அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்காங்க. அட்டாச்சே செத்த நேரத்தில் என்னோட கண்ட்ரோலில் இருந்துட்டேன்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. டக்குன்னு யங் மாஸ்டர் இது ஒரு அதிசயம், கண்டிப்பாக இது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யங் மாஸ்டர் ஐசக் உங்களுக்கு எதுவும் ஆவலை இல்லை நீங்கள் ஒரு சூப்பரான விஷயத்தை செஞ்சுருக்கீங்க, ரொம்ப அமேசிங்கான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு வார்த்தையை பேசிட்டீங்க. யங் மாஸ்டர் நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப அழகாக பேசுனீங்க அப்படின்ட்டு அந்த மேடு பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. அடாச்சி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆர்கே அனிமியில் வரப்போ எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கப்பா, அப்போ தான்ப்பா இந்த மான்வா நல்லா போகும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மேனஸை நடந்துங்களேன், எதுக்கு இப்படி பைத்தியக்காரம் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னு ஹீரோ மண்டையிலே தட்டிக்கிறான். டக்குன்னு ஹீரோவை தூக்கி எங்களோட லிட்டில் ஹீரோ, எங்களோட லிட்டில் ஹீரோ, அடே இந்த பைத்தியக்காரங்கள்ட்ட வந்து நான் சிக்கிக்கிட்டேனடா அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். நீங்கள் தான் எங்களோட லிட்டில் ஹீரோ லிட்டில் ஹீரோன்னு ஹீரோவை தூக்கி போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கீழே படுத்துக்கிட்டு அவன் நினைக்கிறான், கடவுளை இது எப்படி நடந்துச்சு, நான் பர்ஃபெக்டாக பிளான் போட்டு வந்தேனே, இது கண்டிப்பாக நடந்திருக்கணுமே, இது எப்படி தப்பு நடந்துச்சு அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். எங்கே தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, டேய் தம்பி என்னப்பா பண்ண நீ அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு கேட்குது அவனை. கோவமாக அந்த ஸ்பிரிட்டு கேட்குது, டேய் உன்னை யாரா இப்படி செய்ய சொன்னது, இல்லை நீயா செஞ்சியா, ஒழுங்கு மரியாதையா என்னை இப்படி செய்ய சொன்னது யாருன்னு முதல்ல சொல்கிறா அப்படின்னு கோவமாக கேட்குது. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் ஐசக் யங் மாஸ்டர் ஐசக்கை தான் பார்க்க வந்தேன், நான் வேறு எதுக்காண்டி வரல அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என்னத்துக்குடா கையில் ஆயுதம்லாம் எடுத்துக்கிட்டு வர, அதுவும் என்னை டிவைன் பவரை கம்மி பண்ணுற ஆயுதம்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வந்த, அதை பற்றி எனக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறியா அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. ஐயையோ இந்த ஸ்பிரிட்டை எப்படி கட்டுப்படுத்த போகிறோன்னு தெரியலையே, சரியான கோவமாக இருக்குதே அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் தம்பி நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன், என்ன தெரியுமா, இனிமே போப்பு குடும்பத்தோட கான்டாக்டில் இருக்க எல்லா ஸ்பிரிட்டும் அதோட கான்டாக்டை முடிச்சுக்க போகுது, அதான் என்னோடய ஆர்டர். என்ன சொல்கிறீங்க, அப்படி நடக்கக்கூடாது. எதனால் தெரியுமா, ஏன்னா உன்னோட மூஞ்சி எனக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த ஸ்பிரிட்டெல்லாம் அதோட கான்டாக்டை முடிச்சுக்க போகுது அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லுது. என்ன சொல்கிறீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இது மட்டும்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு அவன் நிறுத்த சொல்கிறான். தம்பி நான் சொன்னது சொன்னது தான், கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டுருக்கு. கடவுளோட ஒப்பந்தம் கொண்டுக்கிட்டு இருந்த போப்பு குடும்பத்தோட கான்டாக்ட் போட்டு இந்த ஸ்பிரிட்டெல்லாம் அதோட கான்டாக்டை எப்படி முறிக்க முடியும், அது எனக்கு ஒன்றும் புரியலையே, என் போப்பு குடும்பமாச்சே பெரிய பிரச்சனையில் முடியும் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்பா இந்த ஸ்பிரிட்டை ஸ்பிரிட்டுன்னு சொல்லாமல் மைக்கேல் ஸ்பிரிட்டுன்னு சொல்லிக்கலாம். நம்ம மைக்கேல் ஸ்பிரிட்டு சொல்கிறான், ஒரு புனித ஆவியால் தான் அந்த கட்டுப்பாட்டெலாம் மீற முடியாது. ஆனால் நான் இப்படி கிடையாது தம்பி, நான் எப்போவோ கடவுள்களோட இருந்த கான்ட்ராக்ட்லாம் முடிச்சுக்கிட்டேன், அதனால இது எனக்கு செல்லுபடி ஆகுது அப்படின்னு நம்ம மைக்கேல் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ பெரிய ஆள்றா, நீ பெரிய ஆள்றா, நீ நம்மள ஒருத்தன் நிரூபிச்சிடா அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். நீ கண்டிப்பாக நம்மள ஒருத்தன் தான்டா, நீ என்னோட சேர்ந்து அந்த கடவுளை எதுக்கிறதுக்கு தயாராகிடுடா அப்படின்னு அவன் சொல்ல நினச்சிக்கிட்டு இருக்கான் ஹீரோ. அவன் சொல்கிறான், அப்படின்னா நீங்கள் கடவுளோட கான்ட்ராக்டில் இல்லையா, என்ன சொல்கிறீங்க, உண்மையிலேயே நீங்கள் கடவுளோட கான்ட்ராக்டில் இல்லையா, அவ்வளோதான், இனிமேல் என்ன யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னா அங்கேயே மட்டையை ஏறுறான் அவன். ஐசக் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் அவன்கிட்ட என்னடா சொன்னேன், உண்மையை சொன்னேன், அதான் இப்படி ஆகிட்டான், ரொம்ப உண்மை சொல்லிட்டியோ, ஆமாம் ஆமாம் அப்படின்னு அந்த ஸ்பிரிட்டு சொல்லிட்டு இருக்கான் நம்ம மைக்கிலே. உங்களோட புனித சக்தியை வச்சு நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் எலும்புக்கூடு ராஜாவோட மாணவ கட்டுப்படுத்துறதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அதனால் நான் உங்கள்கிட்ட வேறு ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். நீங்கள் எனக்கு செஞ்ச இந்த உதவிக்கு நான் கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்யலான்னு ஆசைப்பட்றேன். உங்களோட எலும்புக்கூடு ராஜாவோட சக்தியை கட்டுப்படுத்துறதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
சரியா? ஆமாம் ஆமாம், டேய் உன்னை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியும்டா, போடுற மட்டும் போட்டால் நம்ம கட்டுப்பாட்டில் வந்துட போகிற நீ அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி நாங்கள் இங்கேருந்து போகிறோம், இங்கேருந்து எல்லாத்தையும் பற்றி நாங்கள் போலீஸில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு ப்ரொஃபஸரும் இங்கேருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் யங் மாஸ்டர் ஐசக், நம்ம பார்க்கலாம், அதுவும் அகாடமியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. யங் மாஸ்டர் எவ்வளோ சக்திசாலியாக இருக்கார், அவர் கண்டிப்பாக ஒரு போப்பா நியமிக்கப்படுவார், சக்தி வாய்ந்த போப்பா நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பரிந்துரை கடிதத்துக்கு ரொம்ப நன்றி. இனிமே தான் நம்மளோட ஆட்டத்தை பார்க்க போகிறீங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் பொறுத்து வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு. எதனால் இத்தனை நாள் வீடியோ போடலன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதோட ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு. என்னோடய மொபைலுக்கு ரீசார்ஜ் வேறு முடிஞ்சிருச்சு. ரெண்டு மூணு நாளாக கரண்ட் வேறு சரியாக வர மாட்டேங்குது, சார்ஜும் போட முடில, எடிட்டிங்கும் ஒழுங்காக பண்ண முடில, அதனால தான் வீடியோ போட முடில. நான் இனிமேல் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் வீடியோ போடுறதுக்கு டைம் ஆகுது. இனிமேல் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சரி, நம்ம ஆர்கே அனிமியில் வர எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், சி யூ. இது மட்டும் அனிமி வீடியோஸ்லாம் ரெகுலராக வேணும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டாக கமெண்ட் பண்ணிட்டு சூப்பர்னு சொல்லிட்டு போங்க.